நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ஜகானாஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் குறித்து பேசியதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம், பெரும் சண்டை சச்சரவு, எதிர்கட்சிகள் ஆளும் கட்சி பாஜக இடையே. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? amithsha அவர்கள் பேசியது என்ன மேம் பேசினாரு, என்ன அப்படின்றத கொஞ்சம் விளக்கு.
உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் பேசினதுல எந்த விதமான தவறான வார்த்தைகள் எதையுமே அவர் வந்து பயன்படுத்தலைங்க சார். இங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை வந்து ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சிருந்தா அவர் வந்து பாராளுமன்றத்துல என்ன பேசியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஹிந்தி தெரியாத ஒரே காரணத்திற்காக தான் இவங்க எல்லாருமே வந்து ஏதோ தவறா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பிரச்சனைய வேற விதமா கொண்டு போறாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி இன்னைக்கு 100 தடவை தூக்கி பிடிக்கிறவங்க, உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு ஓட்டுக்காக மட்டுமே அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றவங்க இதை 100 தடவை சொல்லியிருந்தா இவங்களுக்கு வந்து புண்ணியமாவது கிடைச்சிருக்கும்னு சொல்லி ஒரு கிண்டலா ஒரு வார்த்தை சொன்னாங்க சார். அததான் இவங்க வந்து அம்பேத்கரை வந்து கேவலப்படுத்தினதாக, அதாவது ஒரு பொய்யான பிரச்சாரம், மக்கள் மனசுல வந்து ஒரு வேதனையை கிளப்புற மாதிரி, ஒரு கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி இவங்க வந்து ஊடகங்களை வச்சு பொய் பிரச்சாரம் தான் சார் இது பண்றாங்க. அவர் என்ன சொன்னாங்கன்னா, பழங்குடி மக்களும் தலித் மக்களுக்கும் இந்த அரசாங்கம் வந்து எதுவுமே செய்யலைங்கிறது எனக்கு மனவேதனையாக இருக்குன்னு சொல்லி அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது, அவர் அமைச்சரவையில இருக்கும்போது சொன்ன வார்த்தைகளை amithsha அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க சார். இப்பயுமே தலித் மக்களுக்கோ பழங்குடி மக்களுக்கோ இன்னைக்கு இருக்கிற பாஜக தவிர இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்னங்க சார் செஞ்சுச்சு? எதுவுமே செய்யலை. இடஒதுக்கீடுன்னு சொல்லி சொல்றாங்க, இடஒதுக்கீடு எதுவுமே கொடுக்கல. ஆனா இன்னைக்கு இருக்க பாஜக, அதான் சொல்றாங்க, இன்னைக்கு இருக்க பாஜக அரசாங்கம் வந்து இந்தியாவின் முதல் குடிமகள் வந்து ஒரு பெண், அவங்க வந்து ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, அவங்கதான் வந்து இந்தியாவுடைய முதல் குடிமகளா இருக்கிறாங்க. ஆனா இத வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்கும்போது எதுவுமே செய்யல. அது மட்டும் இல்லாம ஆர்டிகல் 370 வந்து இருக்க வேண்டாம், அதை வந்து நம்ம அப்ரகேஷன் பண்ணிடுவோம்னு சொன்னதையுமே வந்து நேரு அவர்கள் வந்து ஏத்துக்கிறல. இது வந்து அவருக்கு வந்து ஒரு மனவேதனை ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு நல்லது நம்ம செய்யணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இதை எதையுமே அவர் வந்து நேரு அவர்கள் வந்து புறக்கணிச்சுட்டாங்க. தொடர்ந்து வந்து அம்பேத்கரனுடைய அவர் சொல்ற விஷயங்களை வந்து அந்த அமைச்சரவையில கொண்டு வரல. நான் இது வந்து நீங்க நம்ம ஆட்சிக்கு வந்துட்டா இதெல்லாம் நாங்க பழங்குடி மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நாங்க செய்வோம்னு சொல்லி காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே அவங்க நிறைவேற்றல. அதனால வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து நான் அமைச்சரவையில இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மன வருத்தத்துலதான் அவர் ராஜினாமா செஞ்சுட்டு போனாருங்கிறத இவர் வந்து, அதாவது இவங்களுடைய மண்டவாளத்துல இவர் தண்டவாளத்தை ஏத்தி விட்டுட்டாரு. இது நடந்தது யாருமே மக்களுக்கெல்லாம் நமக்கு தெரியாது. இது வந்து இவர் amithsha அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல ஓப்பனா சொல்லவும் அவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆயிருச்சு, இதெல்லாம் வந்து இப்படி நடந்துருச்சு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து எலெக்ஷன்ல நிக்கும் போது இவருக்கு எதிராக தன்னுடைய வீட்டுல வேலை பார்க்கும் ஒரு செர்வன்ட்டை வந்து அவங்க நிப்பாட்டி ஓட்டு, அதாவது இவருக்கு எதிராக நிப்பாட்டிருக்காங்களா சார்? அதெல்லாம் வந்து எவ்வளவு வந்து ஒரு அவங்களுக்கு மன வருத்தம் இருக்கும்ல, ஒரே கட்சியில இருந்தோம், நம்ம நாடு சுதந்திரமா இருக்கு, சுதந்திரம் அடையணுங்கிறதுக்காக எல்லாரும் அன்னைக்கு ஒன்னா சேர்ந்து பாடுபட்டு இந்த நாடை வந்து ஒண்ணு சேர்த்திருக்கோம். இதுல இன்னொன்னு அவங்களும் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதத்தின் அடிப்படையில நாட்டை பிரிக்காதீங்க, பாகிஸ்தான் அண்ட் இந்தியாவை வந்து பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாகவும் இந்தியாவை வந்து இந்து நாடாகவும் நீங்க மதத்தின் அடிப்படையில பிரிக்க வேணாம்னு சொல்லி ரெண்டு பேருமே வேண்டுகோள் வச்சதை இவங்க வந்து ஏத்துக்கிறலையாங்க சார். அதெல்லாம் தான் அவங்க வந்து மென்ஷன் பண்றாங்க ஒவ்வொரு விஷயத்திலயுமேவும். அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி வந்து அந்த புக்கை சட்ட புக்கை வந்து வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கேலி கூத்து பண்றாங்க. இது வந்து ரொம்ப பார்க்கும்போது நமக்கே வந்து ஏன் இவர் இப்படி எல்லாம் பண்றாருன்னு நிறைய தோணுதுங்க சார். நமக்கு மட்டும் இல்ல, நம்ம நாட்டு தமிழ்நாட்டு மீடியா அதிகமா காட்ட மாட்டேங்குது. வடநாட்டு மீடியாக்கள் எல்லாமே வந்து இவர் வந்து பிறப்பால் வந்து ஒரு காமெடியனா இருக்க வேண்டியவரு, பாவம் இவருடைய தலையெழுத்து வந்து இன்னைக்கு ஒரு அரசியல்வாதி ஆகி இப்படி அங்க போய் உட்காந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாம் நிறைய comment கொடுக்குறாங்க. நிறைய சோசியல் மீடியால எல்லாம் அந்த ஒரு வீடியோ மாதிரி எல்லாம் போடுறாங்க சார். இது வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது அவரை வந்து இவங்க எவ்வளவு வந்து மன வருத்தத்துக்கு ஏற்படுத்தினாங்க, எவ்வளவு இழிவுபடுத்தினாங்கிறத amithsha அவர்கள் வந்து போட்டு உடைச்சிட்டாங்க சார். அதுதான் இப்ப இவங்களுக்கு கோபம். அது நம்ம மக்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாதுங்கிறதுனால இப்ப தவறா வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து கொண்டு போறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப விசிகாவினர் போய் ரயில் தண்டவாளத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி ஹிந்தி தெரிஞ்ச யாரையாவது கூப்பிட்டு amithsha அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லி கேட்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப விஜய் அவர்களுமே வந்து எங்களுடைய கொள்கை தலைவரை வந்து amithsha அவர்கள் வந்து தவறா பேசிட்டாங்க, இதை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏத்துக்க, உங்க கொள்கை தலைவரை தான் காங்கிரஸ்காரவங்க இழிவுபடுத்திருக்காங்க, அவரை வந்து மன உளைச்சலுக்கு ஆட்படுத்திருக்காங்க. தன் இன மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் என்ன செய்யணும்னு சொல்லி அம்பேத்கர் நினைச்சாரோ அதை காங்கிரஸ்காரங்க செய்யலைங்கிற மன வருத்தத்துலதான் சார் அவர் வந்து வெளியேறினாரு. இதுக்கு PC ராய்ங்கிறவர் வந்து நேருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ராஜாஜி அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் மத்திய அமைச்சரவையிலிருந்து வெளியே போயிட்டா நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டதுக்கு நேரு அவர்கள் பதில் கொடுத்திருக்காங்க. ராஜாஜி போனா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், அம்பேத்கர் வெளியே போயிட்டா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்! இந்த நாட்டினுடைய சட்ட மேதை அவரு, அவரை வந்து இவ்வளவு இழிவுபடுத்தி பேசினது சரியா? இப்ப சாதாரண மக்கள் நம்மளுக்கே வந்து தோணுது இல்லை, என்ன காங்கிரஸ்காரங்க இப்படி செஞ்சிருக்காங்கன்னு. இதெல்லாம் amithsha அவர்கள் வந்து போட்டு உடைச்சிட்டாரு பாராளுமன்றத்துல. அதுதான் சார் இப்ப இவங்களுக்கு வந்து குத்துது குடையுதுங்கிறாங்க. மத்தபடி அவர் வந்து அம்பேத்கர் அவர்களை வந்து ஒரு வார்த்தை இழிவு பேசல, இழிவு படுத்தல. நம்ம ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம கேட்கலாம் சார், அதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயமாவே இல்லை. இவங்க வந்து பெருசுபடுத்துறாங்க, அவ்வளவுதான். இது மட்டும் இல்லாம அம்பேத்கர் பிறந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு இடம் கூட கட்டுறதுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு வக்கு இல்ல. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நினைவிடம் கட்டியிருக்காங்க நாக்பூர்ல, டெல்லியில இன்னும் பல இடங்கள்ல வந்து இவருக்கு வந்து சிலை வச்சு நினைவிடம் வச்சிருக்காங்க. அவருடைய பிறந்த நாட்கள்லாம் வந்து அவங்க வந்து அது ஒரு நல்ல ஒரு தேசிய தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த இன மக்கள் கூட செய்யாததை இன்னைக்கு வந்து மதவாதம் சொல்ற பாஜக கட்சி இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப மதவாத கட்சின்னு சொல்ற ஒரு பாஜக வந்து அவருக்கு நினைவிடமா அமைச்சிருக்காங்க, அவருக்கு நிறைய இடத்துல வந்து சிலை வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க சார், அவருடைய கொள்கைகளை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி வர்ற ஒரே கட்சி பாஜக தான் அப்படின்னு சொல்லி amithsha அவர்கள் சொல்றாங்க. அது வந்து நம்மளுக்கே தெரியுது. இன்னைக்கு மத்தவங்களாகட்டும், எங்களுக்கு கொள்கை தலைவர், எங்களுடைய முன்னோடி அப்படின்னு சொல்ற திருமாவளவன் ஆகட்டும் அண்ட் விஜய் ஆகட்டும், அவங்க இது அவருடைய இது என்ன ஃபாலோ பண்ணிருக்காங்க? அவங்க வந்து அந்த மக்களுக்காக அவர் பாடுபட்டாரு, அந்த மக்களுக்காக திருமாவளவன் சார் என்ன பாடுபட்டாரு, விஜய் அவர்கள் என்ன பாடுபட்டாங்க, எதுவுமே தெரியாம இவங்க வந்து தையா தக்கான்னு குதிச்சுக்கிட்டு தான் சார் இருக்காங்க. இது வந்து சரியில்லாத விஷயம். இன்னொன்னு, இவங்க இப்ப ராகுல் காந்திக்கு வந்து இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து அங்க நடந்த தள்ளுமுள்ளுல வந்து 2 எம்பிக்கள் வந்து தலையில அடிபட்டு இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து சாரங்கி, அவர்லாம் கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாவும் இருக்காங்க சார். அவர் இப்ப ஐசியூல இருக்காரு. இன்னொரு எம்பி வந்து தலையில கட்டு போட்டு அவரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இது எவ்வளவு ஒரு மலிவான அரசியல் பாருங்க. இது அரசியல்னு கூட சொல்ல முடியாது. எந்த ரேஞ்சுக்கு கீழே வந்துட்டாங்கன்னு பாருங்களேன். இது மற்ற உலக நாடுகள்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டை பத்தி என்ன நினைக்கும்னு கூட ராகுல் காந்திக்கு தெரியல. அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து தன்னுடைய மகனை பிரதமரா வைக்கணும்னு நினைச்சு ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அதுக்கு தகுதியான ஆளா வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது செயல்படணும் சார். இப்படி அங்க இப்ப மற்ற நாடுகள் வந்து நம்ம நாட்டை வந்து நம் நாட்டினுடைய வளர்ச்சி, நம் நாட்டினுடைய பொருளாதாரம், நம் நாட்டினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி எலெக்ஷன் நடந்தது முதல் கொண்டு எப்படி பாராளுமன்றம் நடக்குது முதல் கொண்டு மற்ற நாடுகள் நம்ம நாட்டை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப நம் நாட்டு பாராளுமன்றத்துல வந்து இப்படி வந்து எப்ப பார்த்தாலும் கேலி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போதும் ரொம்ப இழிவா நினைப்பாங்க சார். அது கூட ராகுல் காந்திக்கு தெரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் மணிப்பூர், நீட்டு, விவசாயிகள் போராட்டம், அம்பானி, அதானி இதவே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர உருப்படியா மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க சார். ஜார்ஜ் சோரஸ் கூட சேர்ந்துக்கிட்டு ராகுல் காந்தி அவர்கள், காந்தின்னு கூட சொல்லக்கூடாது, ராகுல் அவர்கள் நம்ம நாட்டை வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் மாதிரி பங்களாதேஷ் மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அது வந்து இங்க நம்ம நாட்டுல முடியல. உள்துறை அமைச்சர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, வெளியுறவுத்துறை நமக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய ராணுவ பலம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குங்க சார். இன்னைக்கு பாராளுமன்றத்துல கூட பாருங்க சார், ராகுல் அவர்கள் வந்து நாகாலாந்து எம்பி பங் நோ கொன்யாக் அவர்கள் பக்கத்துல போய் வேகமா கத்திருக்காங்க சார். ரொம்ப சவுண்டா கத்தவும் அவங்க வந்து டென்ஷன் ஆகி இப்ப வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த சவுண்டு வந்து என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இவங்க வந்து எந்த அளவுக்கு இறங்குறாங்கன்னு பாருங்க சார். மற்ற நாடுகள் மாதிரி நம்ம நாடு வந்து நம்மளே நாட்டை ஆளல, இந்த நாடும் நாட்டு மக்களும் எப்படி நாசமா போகட்டும்னு நினைச்சிட்டு எல்லா விதமான காரியத்துல இறங்குறாங்க. முதல்ல வந்து ஒவ்வொரு சிஏஏல ஆரம்பிச்சாரு, பாத யாத்திரை போறேன்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனையா கொண்டு வந்தாரு. விவசாயிகள் போராட்டத்துல இறங்கி அவங்களுக்கு நிறைய ஃபண்ட் எல்லாம் கொடுத்து அவங்க கூட போய் நின்றுட்டு போட்டோ எல்லாம் எடுத்து ஆட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு விஷயங்கள் பாருங்க சார், நம்மளும் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இது எல்லா மக்களுமே பார்க்கத்தான் செய்யறாங்க. இவரே தன்னுடைய தரத்தை வந்து ரொம்பவும் தாழ்த்திக்கிறாங்க. அது பாராளுமன்றத்துல நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கு, மக்களுக்காக விஷயங்கள் எல்லாம் இவர் பேசலாம். இவர் தன்னுடைய தான் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் நல்லா செயல்படுறேன்னு சொல்லி மக்கள்கிட்ட அவர் ப்ரூவ் பண்ணாதாங்க சார் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படி அங்க போய் இவர் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தா எந்த மக்கள் இன்னைக்கு ஓட்டு போடுவாங்க? எல்லாருமே வந்து ரொம்ப இன்னைக்கு ஆக்டிவா ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க சார். எல்லா கையிலயும் இன்னைக்கு ஸ்மார்ட் போன் இருக்கு, அப்படியே லைவா எல்லாமே காமிக்கிறாங்க. நீங்க என்ன செய்றீங்க, அவங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்க பார்க்க மக்களுக்கு எல்லாமே வந்து வெறுப்பு வருது. இப்போ ஒரு 2 MP மண்டையை உடைச்சிருக்காங்க, அங்க போய் நின்றுட்டு KAN கத்துறது, எந்த பிரச்சனையுமே இல்ல. இந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து இப்படி கொண்டு வந்து மக்களை எல்லாமே வந்து ஏதோ தவறா பேசிட்டாங்களோ அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மீடியாவுமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா தாங்க சார் இருக்கு. ஒரு நடுநிலையமா இல்லைங்கிறது தான் ரொம்ப கவலையா இருக்கு. இது மக்கள் வந்து கொஞ்சம் தேடி பார்க்கணும். ஹிந்தி தெரியாட்டியும் பரவாயில்ல, ஹிந்தி தெரிஞ்சவங்ககிட்ட இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லி அந்த விளக்கம் கேட்டுட்டாலே போதும் சார். இதுதான் வந்து சரியான முறைன்னு நானும் நினைக்கிறேன்.
இப்போ udhayanithistalin அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கிறிஸ்தவன் தான், ப்ரௌட் ஆஃப் you கிறிஸ்தவன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தா சில சங்கிகளுக்கு வயித்தெரிச்சல் ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காருல மேம். நீங்க இந்து நினைச்சா இந்து, நான் முஸ்லீம் நினைச்சா முஸ்லீம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேம்?
இவர் பல பரிணாமங்கள் எடுத்துட்டாராங்க சார். ஹிந்துவா நினைச்சா ஹிந்துவா, முஸ்லீமா நினைச்சா முஸ்லீம், கிறிஸ்தவரா நினைச்சா கிறிஸ்தவரான்னு சொல்லி அப்பெல்லாம் இவரை யார் பல பரிணாமங்களால யாருமே நினைக்கல சார். இவரா தன்னை வந்து உயர்த்தி பேசிக்கிற வேண்டியது. எப்படி இவரு இவங்க அப்பா சொன்னாங்க இல்லையா, இந்த உலக அதாவது இந்தியாவிலே வந்து தலை சிறந்த அரசியல்வாதின்னு எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்ட மாதிரி இவர் சொல்லிக்கிற வேண்டியதுதான். இவர் கிறிஸ்தவரா இருந்துட்டு போறதுனால யாருக்கு இங்க வைத்தறிச்சல்லாம் இல்லைங்க சார். இது ஒரு ஜனநாயக நாடு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க ஃபாலோ பண்றதுக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்கு. நான் ஒரு இஸ்லாமியர், நீங்க ஒரு ஹிந்து, அவருக்கு கிறிஸ்தவரா இருந்துட்டு போங்க, இதனால யாருக்கு என்ன கஷ்டம்? இவர் கிறிஸ்தவா இருந்ததுனால அந்த இன மக்கள்கிட்ட என்ன நல்லது செஞ்சிட போறாரு? ஓட்டுக்காக வேண்டாம் அவங்களை போய் ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணி வேண்டாம் அவங்களை கொண்டு வரலாம். எந்த விதத்துல மக்களை முன்னேற்றிருக்காரு இஸ்லாமிய மக்களுக்காக? சிறுபான்மை, பொதுவாவே சிறுபான்மையான மக்களுக்கு திமுக அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ, எதுவுமே செய்யல. அந்த ஓட்டுக்காக அந்த சமயத்துல 4 பேரை பிடிச்சு வச்சுக்கிட்டு நாங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கோம், இவங்கதான் வந்தாங்க. என்னன்னா பாஜகனா வந்து ஒரு மதவாத கட்சி, நம்மளெல்லாம் நாட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லி மோடி அவர்களை வந்து ஒரு டெரராவே காமிச்சு பயத்தை கொண்டு வந்துட்டாங்க சார். அதுதான் இன்னைக்கு மோடி அவர்களை பத்தி நல்ல விஷயங்கள் மக்களுக்கு தெரிஞ்சுட்டாலே இவங்களை ஓட ஓட விட்டுருவாங்க சார். எப்படி இன்னைக்கு நார்த் இந்தியாவுல ஃபுல்லா அவங்களுடைய வளர்ச்சி திட்டங்களையும் அவங்க எப்படி இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் சரிசமமா பாவிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மக்களுக்கு புரிஞ்சுதாங்க சார் இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போட்டு இன்னைக்கு 20 மாநிலங்கள்ல அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க, 3 மாநிலங்கள்ல அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க.
அதே மாதிரி இங்கேயும் மாற்றங்கள் விரைவில் வரும். இப்ப ஸ்டாலின் அவர்கள் ஒரு ப்ரௌடு கிறிஸ்டியனா இருந்தா சந்தோஷம் தான், இருந்துட்டு போகட்டும். இதுல யாருக்கு என்ன இங்க வயிறு எரிய போகுது, அவரா நினைச்சுக்கிற வேண்டியதுதாங்க சார். அது அவருடைய இது. அதோட நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல. தேவையில்லாம மறுபடியும் நான் சனாதனத்தை ஒழிப்பேன் கிழிப்பேன்ட்டு வந்தாங்கன்னா மறுபடியும் ஒரு கோத்து கோட்டா நடக்க வேண்டியதுதான்.
இப்போ பங்களாதேஷோட சூழ்நிலை எப்படி மேம் இருக்கு? உணவு பற்றாக்குறையினால உள்துறை அமைச்சரை சந்திச்சு பேசுறதுக்கெல்லாம் அந்த இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்கிறதா சில தகவல்லாம் பார்க்க முடிஞ்சு, அது மட்டும் இல்லாமல் ராணுவம்லாம் உள்ள இறங்குறதா சில தகவல்லாம் பார்க்க முடிஞ்சது. பின்னணி என்ன மேம்?
உண்மைதாங்க சார். நான் அன்னைக்கே சொன்னேன் இல்லையா, அதாவது வந்து மோடி அரசாங்கம் வந்து எப்பயுமே வந்து கிளவரா தான் சார் இருப்பாங்க. எல்லாரும் நம்ம சாதாரண மக்கள் நமக்கு வந்து டென்ஷனா தான் இருக்கு. அங்க நம்ம மக்கள் வந்து அங்க கஷ்டப்படும் போது நம்ம கவர்மெண்ட் வந்து எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும் போது சாதாரண மக்களுக்கு கோபம் வந்துச்சு. பட் இவங்க வந்து இவங்களுடைய ஜியோ பாலிடிக்ஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து இஸ்ரேலினுடைய உள்துறை அமைச்சர் வந்து நம்மளுடைய ஜெய்சங்கரை சொல்லியிருக்காங்க சார். எங்களுக்கு வந்து ஜெய்சங்கர் மாதிரி ஒரு மினிஸ்டர் கிடைச்சா நாங்க இன்னும் நிறைய நாங்க சாதிப்போம். அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நாங்க இன்னும் வந்து நிறைய நாட்டை வந்து நாங்க இல்லாம மீன்ஸ் தீவிரவாதமே இல்லாம நாங்க கொண்டு வந்துருவோம்னு சொல்லி நம்மளுடைய ஜெய்சங்கர் உள்துறை அமைச்சரை வந்து ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. அது மீடியால எல்லாம் வந்திருக்குங்க சார், பேப்பர்ல எல்லாமே டிஃபென்ஸ் நியூஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம நாட்டுக்கு கிடைச்ச வந்து ஒரு கௌரவம் தான் சார் நம்ம உள்துறை அமைச்சரை பத்தி பேசுனது. அது மாதிரி இப்ப இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க வந்து கரண்ட் பில் கட்டாம இருக்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து கரண்ட்டை கட் பண்ணதுனால 1500 டெக்ஸ்டைல் மில்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த பில்லை வந்து இவங்க பே பண்ணல. அது மட்டும் இல்லாம இவங்க நம்ம நாட்டுல இருந்து நிறைய இவங்க ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க சார். வருஷத்துக்கு வந்து 500 to 600 million பணம் வந்து அதாவது ரொம்ப வட்டியே இல்லாம ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. அந்த பணம் எதுவுமே பல வருடங்களா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பணம் எதுவுமே வந்து ரீஃபண்ட் ஆகல. முட்டைகள் 1 கோடி முட்டைகள் கொடுத்துருக்காங்க சார். அந்த முட்டைகள் வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த கவர்மெண்ட் அந்த ஒரு முட்டையை 15 ரூபாய் 18 ரூபாய்க்கு வித்துருக்காங்க சார். ஆனா நம்ம கொடுத்தது ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். பல ஆயிரம் மெட்ரிக் டன் கோதுமைகள் கொடுத்துருக்கோம், அரிசி கொடுத்துருக்கோம், பருப்பு கொடுத்துருக்கோம், வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் சார். ஆனா நன்றி கெட்டவங்க சார், அவங்க பூராத்தையும் வாங்கி திண்டு போட்டு அங்க நம்ம மக்களவே வந்து ஒரு இன படுகொலையே நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி எதுவுமே கண்டுக்கறல. இவங்க வந்து இப்ப வந்து உணவு பற்றாக்குறை கொஞ்சம் இழுத்து பிடிக்கவும் அங்க உள்நாட்டுக்குள்ள உணவு பற்றாக்குறை அதிகமா வரவும் இப்ப நம் நாட்டினுடைய முதல்வர்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி இப்ப இடைக்கால பிரதமரா பதவி ஏற்றிருக்கிற முகமது யூனுஸ் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு இவங்க இன்னும் டைம் கொடுக்கல. ஆனா நேற்று வந்து 6,48,000 டன் உருளைக்கிழங்க வந்து நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. எதுக்கு கொடுக்குறாங்கன்னே தெரியல. இன்னும் கொஞ்சம் கஞ்சிக்கு எதுவுமே இல்லாம அவங்க ஆக்குனாதான் அவங்க கொழுப்பெல்லாம் அடங்கும். இவங்க வந்து கொஞ்சம் கொடுக்க வேண்டிய உணவுப் பொருட்கள், மசாலா பொருட்கள் இங்க இருந்து நம்ம கொடுக்குறோம் சார். பருத்தி கொடுக்குறோம், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், அந்த நாட்டு பெண்கள் உடுத்துற சேலை எல்லாமே இந்தியன் சாரீஸ் தான் சார். அது ஷேக் ஹசீனா அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க ஃபர்ஸ்டேவும், மசாலா பொருட்கள் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் உங்க மனைவிகள் உடுத்திருக்க ட்ரெஸ்ஸை தான் நீங்க கலட்டணும். கலட்டணும் மீன்ஸ் அந்த சேரீகளை மென்ஷன் பண்ணி அவங்க ஷேக் ஹசீனா ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பாங்க சார். இப்ப அங்க வந்து மியான்மர்ல வந்து அரக்கன் ஆர்மின்னு சொல்லி ஒரு ஆர்மி வந்து கிளம்பியிருக்காங்க சார். அவங்க வந்து புத்த மதத்தை தழுவுறவங்க.
தலாய் லாமா அவர்களை வந்து ரொம்ப உயர்வா நினைக்கிறாங்க. அவங்க இங்க வந்து பங்களாதேஷ்ல புத்த துறவிகளையும் சிறுபான்மையினர், குறிப்பா வந்து அந்த இஸ்கான் அந்த அமைப்புல இருக்கிறவங்களை இவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறத பார்த்துட்டு அந்த அரக்கன் ஆர்மி இன்னைக்கு பங்களாதேஷ்குள்ள என்டர் ஆயிருக்காங்க சார். அவங்களுடைய ட்ரைனிங் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லாருமே வந்து ரொம்ப இளைஞர்கள், இளைஞர்கள் அதிகமா இருக்காங்க, அதிகமான பெண்கள் இருக்காங்க சார். அந்த ஒரு பிரிவுல மட்டுமே வந்து 40,000 இளைஞர்கள் இருக்காங்க சார். அவங்க எல்லாமே வந்து இங்க வந்து இந்த புத்த துறவிகளையும் இந்த இந்துக்களை வந்து இவங்க கற்பழிக்கிறது, அவங்களோட உடைமைகளை எரிக்கிறது, இதெல்லாம் இல்லாம செய்யணும்னு சொல்லி உள்ள நுழைஞ்சிட்டாங்க சார். நுழைஞ்சது மட்டும் இல்லாம நம்மளுடைய ராணுவம் வந்து ஒரு 1000 பேர் வந்து அந்த பார்டர் போர்ஸ்ல நின்றுருக்காங்க. இது வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா தான் வந்து அரக்கன் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. சப்போர்ட் பண்றா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா இருந்தாலுமே ஆமா சரி கொடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அங்க இருக்க மக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பையுமே அந்த கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. அப்ப யார் கொடுக்கணும்? அது சம்பந்தப்பட்ட ஆள் கொடுக்கணும். அது யாரு? அரக்கன் ஆர்மியாவும் இருக்கலாம், இந்தியன் ஆர்மியாவும் இருக்கலாம், வியட்நாம் ஆர்மியாவும் இருக்கலாம். வியட்நாம் அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கோம் சார். இப்ப அவங்க வந்து உள்ள நுழைஞ்சு அந்த பார்டர் ஃபுல்லாவே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம அந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ அங்க மியான்மர்ல இருந்து அடிச்சு துரத்துனதேவும் இந்த அரக்கன் ஆர்மி தான் சார். இப்ப இவங்க வந்து இங்க இருக்க இடத்த எல்லாமே காலி பண்ணி இவங்களை மறுபடியும் பங்களாதேஷ்குள்ளேயே பத்தி விடுறாங்க. நிறைய இடத்த பிடிச்சிட்டாங்க சார். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆர்மி வந்து அதோட நேம் இன்னும் வந்து கரெக்டா மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுமே வந்து பங்களாதேஷ் உள்ள வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்களாம். அவங்க நம்ம இந்தியா மேல அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு நல்ல ஒப்பீனியன். அதுக்கு காரணம் வந்து தலாய் லாமா அவர்களை வந்து நம்ம அடைக்கலம் கொடுத்து வச்சிருந்ததுனாலையும் அதனுடைய ஒரு வெளிப்பாடு அவங்க இந்தியா மேல ஒரு நல்ல நட்புறவா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க சார். இந்தியா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா என்னன்னு தெரியல. ஆனா என்னை கேட்டா கண்டிப்பா வந்து அரக்கன் ஆர்மிக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சார். மக்களும் அதைத்தான் நினைக்கிறாங்க. இந்திய மக்கள் நிறைய பேருமே வந்து கண்டிப்பா வந்து இந்தியன் ஆர்மி, இந்தியன் அரசாங்கம் வந்து அரக்கன் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அங்க இருக்கிற சிறுபான்மையினர் மக்களை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க சார். அது வந்து பண்ணணும்னு நானுமே நினைக்கிறேன் சார்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றிங்க சார்.